ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. So ரொம்ப நாளாக எல்லோரும் என்ன நீங்கள் நான்வெஜ் வீடியோவே போட மாட்டீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான்வெஜ் வந்து நாங்கள் தோட்டத்தில் பெருசாக வந்து எப்போவுமே பண்ண மாட்டோம். அம்மா வீட்டில் வந்து வார வாரம் பண்ணுவாங்க, கூப்பிட்டாங்கன்னா போய் சாப்பிட்டு வருவோம். நாங்கள் வந்து ரொம்ப ரேராக தான் தீபாவளி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டைம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் தான், அதுவும் நாட்டுக்கோழி அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மீன் குழம்பு ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் இப்போ வைக்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இருந்தாலும் சண்டே ஆனால் அந்த கிரேவிங்ஸ் வந்துடுது. ஸோ அதனால் நான் தான் இன்றைக்கி வந்து மீன் குழம்பும் சிக்கன் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதையும் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பில் வந்து நான் எப்போவுமே எல்லா ஃபுட்லேயும் சொல்லிகிட்டே இருப்பேன், கருவேப்பில் வந்து எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காவை ஆட் பண்ணி இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆற வச்சு நம்ம எடுக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு எடுத்துடலாம். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கனை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நானே எதிர்பார்க்கலங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. நான் வந்து நிஜமாவே எனக்கு அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு. சாப்பிட்டு எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். புளியை முன்னாடியே ஊற வச்சுருங்க. நம்ம அந்த வணக்கி வச்சது வந்து ஆறி இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்திட்டு அதையும் சேர்த்தி நல்லா அந்த பேஸ்ட்டை வந்து வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்தி. ஸோ ரொம்ப சிம்பிள். புளி வந்து நம்ம ஊற வச்சிடணும் முன்னாடியே. அந்த புளி தண்ணியும் புளி வந்து கொஞ்சம் நிறையாவே தாராளமாக சேர்த்திக்கோங்க. இது வந்து புளிக்குழம்பு மாதிரி தான் இருக்கும். குழம்பு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. ஸோ நம்ம வந்து தேங்காவும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து ரொம்பவும் கொதிக்க விட வேணாம், ரொம்ப நேரம் ஓரளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஆனால் மீன் போட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அதுக்கு மேலே வந்து கொதிக்க விடக்கூடாது, ஆஃப் பண்ணிடணும். சீக்கிரமாகவே வெந்துடும். மீன் வந்து எப்படி அவ்வளோ சீக்கிரம் வேகும்னு நீங்கள் நினைக்கலாம், பட் சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்பவே ஜூஸியாக சூப்பராக வெந்திருந்துச்சு. எனக்கே நான் ஃபஸ்ட் டைம் வச்சது இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நான் நினைக்கவே இல்லை. வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக வந்து மீன் குழம்பு வச்சிடலாம். நான் கூட ஏதோ பெரிய ரொம்ப இது வைக்க முடியாத ஒரு விஷயம், நம்ம எப்போ இதெல்லாம் பழக போகிறோம்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் இனி வந்து மீன் எடுத்தோம் அப்படின்னாலே நம்ம வந்து வால் தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். பட் எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி நாங்கள் நான்வெஜ் செய்ய மாட்டோம். அம்மா வீட்டில் எடுத்தாங்க அப்படின்னாலும் நம்ம வந்து அடிக்கடி நம்ம எப்படின்னு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு போனோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஈஸியாகவே வச்சிடலாம். ஸோ ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாக வேறு ஏதாவது மெத்தட் இருந்துச்சுன்னா ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானுமே கற்றுக்கிறேன்.
அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா லேசாக வந்து மல்லித்தழை தூவி இறக்கி வச்சாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறமா உடனே சாப்பிடாம கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதை விட மீன் குழம்பு பழசாக ஆக தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிரேவியுமே ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து சிக்கன் அவ்வளோவா ரொம்ப இதெல்லாம் பிடிக்காது. பட் இருந்தாலும் எப்பயாவது ஒரு 4 பீஸுன்றப்ப சாப்பிடுவேன். அவ்வளோ ஜூஸியாக வந்துருந்துச்சு மீன். எனக்கே ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் மீன் குழம்பு வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஆல்ரெடி வச்சுருந்தாலும் இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். டாடா.